அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமையில் அமாவாசை. இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த நாள்ல எந்தெந்த நேரத்துல எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கறத அடுத்த பதிவுல நான் பதிவு செய்யறேன். இந்த நாள் ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்களும் நிறைய இருக்கு. அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ, எந்த முறை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கையோடு செய்யற விஷயங்களுக்கு தான் பலன் கிடைக்கும். இப்ப இந்த அமாவாசை நாள்ல முதல்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான சூட்சம பரிகாரம் இது. ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில வாராகி தேவி பாதத்துல வச்சு ஒரு தீபம் ஏத்த போறீங்க, அவ்வளவுதான். எங்க வீட்டுல சிலை படமெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க தீபம் ஏத்தி தீபத்துக்கு முன்னாடி வைங்க. அந்த காலத்துல வழக்கத்துல இருந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இது. எல்லா அமாவாசைகள்லயுமே இதை கடைபிடிச்சாங்க. அதிலும் குறிப்பாக பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இத மாதிரி அமாவாசைகள்ல கண்டிப்பா மாதத்துல பன்னிரண்டு மாதமும் கடைபிடிக்க முடியலன்னா கூட இந்த மூன்று அமாவாசைகள்ல கடைபிடிச்சாங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த வெள்ளிக்கிழமையும் அமாவாசையும் கூடி வரும் நாளான நாளைய தினம் தவறாம செய்யுங்க. ஒரு இளநீர் வாங்கிக்கோங்க. இளநீரை வேற பாத்திரத்துலலாம் மாத்தக்கூடாது. மேல சீவிட்டு அந்த கண்ணை திறந்து கொண்டு போய் வாராகி தேவி பாத்திரத்துல வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ உங்களுடைய தேவை என்னவோ அதை வாராகி தேவிட்ட மனதார வேண்டிக்கோங்க. இந்த இளநீரை வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாளைக்கு காலையில இருந்து நைட்டுக்குள்ள உங்களுக்கு எப்ப டைம் சாத்தியமோ அந்த நேரத்துல வச்சிருங்க. மறுநாள் காலையில அதை எடுத்து என்ன செய்யணும்னா கொஞ்சத்தை வந்து ஒரு டம்ளர்ல ஊத்தி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மறுநாள் அந்த இளநீரை கொண்டுட்டு போய் அந்தந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிணறுகள்ல ஊத்துவாங்க. இப்ப வீடுகள்ல வந்து கிணறுகள் கிடையாது. அதனாலதான் நான் கொஞ்சத்தை எடுத்து வீட்டை சுத்தி ஊத்தி விடுங்க. மீதியை கொண்டு போய் செடியில ஊத்திடுங்க. இல்ல உங்க வீட்டுக்கிட்ட நீர்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அங்க கொண்டு போய் சேர்த்துருங்க. எதற்காக அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அந்த இளநீரை நம்ம வீட்டை சுத்தி தெளிச்சு விடும்போது, நம்ம வீட்டு கிணத்துல ஊத்தும் போது குலதெய்வம் அந்த வீட்டுல நிரந்தரமா குடியிருக்கும். இளநீரை அமாவாசை அன்னைக்கு பூஜையில வச்சு கும்பிடுறதுனால அந்த வீட்டுக்கு கண்டிப்பா குலதெய்வம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அமாவாசையில தவறாம நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கர்ம வினை தோஷங்கள் எல்லாமே நிச்சயமா நீங்கும். வாராகி தேவியின் அருளும் கிடைக்கும். குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.